Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சோனாலிக்கால டிஐ நாற்பத்தி ஏழு ஆர்எக்ஸ் மாடல் வண்டி விற்பனைக்கு வந்திருக்குங்க. வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலுங்க. டிஎன் நாற்பத்தி ரெண்டு ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி. ஃபுல் நம்பர் டிஎன் நாற்பத்தி ரெண்டு ஏஎக்ஸ் இருபத்தி மூணு பதினொன்று வண்டியுடைய ஃபுல் நம்பருங்க. ஆடியோ ஆஃபீஸ் காங்கேயம் ஆடியோ. ஓனர் ரெண்டு ஓனருங்க. வண்டியுடைய பேப்பர் வந்து கரண்ட்டில் இல்லைங்க. ரன்னிங் ஹவர்ஸ் நாலாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி நாலு மணி நேரம் வந்து ஓடி இருக்குங்க. வண்டியுடைய ஸ்டேரிங் பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வருங்க. பிரேக்கில் ஆயில் பிரேக் ஆப்ஷன் வந்து வரும். சோனாலிக்கால டிஐ நாற்பத்தி ஏழு ஆர்எக்ஸ் மாடல் வண்டிங்க. வண்டியுடைய விலை நான்கு லட்சம் ரூபாய் கேட்குறாங்க. வண்டி இருக்கும் இடம் கரூரில் இருக்குங்க. ஓனர் தொடர்பு எண் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. சோனாலிகா டிராக்டர் தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.